இது கொஞ்சம் சென்சிட் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே சென்சிட்டிவான ஒரு விஷயம்ப்பா. அதே நேரத்தில் அந்தரங்கமான விஷயமும் கூட. நம்மளாம் அடல்ட் இல்லையா, இந்த பெரிய மனுஷங்க இல்ல. ஆனால் நம்மள சில பேர் மனுஷங்களானே சில டவுட்டு இருக்கு. ஏன்னா அதுக்கான அறிகுறியோ அடையாளமோ அவங்கள்ட்ட கொஞ்சம் கூட கிடையாது. இந்த கல்யாணன்றது இந்த காலுக்கு நடுவில் இருக்கிற தேவையை தீர்த்துக்கிற ஒரு விஷயமா பார்க்குற மென்டாலிட்டி இன்னமும் நம்ம ஆளுகள்கிட்ட இருக்கு. இல்லை என்ன கிடையாது. வெறும் கட்டிலும் தொட்டிலும் மட்டும்தான், அது மட்டும்தான் கல்யாணத்தோட ரிசல்ட். வேற எதுக்காகவும் கல்யாணம் பிரயோசனப்படுறதே கிடையாது அப்படின்ற மைண்ட் செட்ல இங்க பல பேர் இருக்காங்க. நெப்போலியன் ஐயாவோட பையன் அந்த தனுஷ், அவரோட கல்யாண விஷயம். அவரை நெப்போலியன் ஐயான்னு சொல்றது அவர் வயசுக்கு கொடுக்குற மரியாதை இல்லை, அவர் மனசுக்கு கொடுக்குற மரியாதை. அவர் உடம்பால மட்டும் ஒசந்த மனுஷன் இல்லை, நல்ல எண்ணத்தால நல்ல உள்ளத்தாலையும் ஒசந்த ஒரு மனுஷன் தான் நெப்போலியன். அவர் பையனுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுறார். ஆனா அந்த பையனுக்கு கல்யாணம் நடக்கிறது அவரை தவிர பல பேருக்கு வைத்தறிச்சலாவே இருக்கு. அது வன்மம்லாம் கிடையாது, அது முழுக்க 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 காமம், குரோரம், எப்படி வேணா நீங்க எடுத்துக்கலாம். ஜென்ரலி இவனுக்கெல்லாம் கல்யாணமா, இவனுக்கு கல்யாணம் ஒரு கேடா. எதுக்காக அப்படின்னா அந்த பையனுக்கு வந்து உடம்புல சில குறைபாடுகள் இருக்கு. நம்மள மாதிரி ஒரு நார்மலான லைஃப்பை லீட் பண்ணுறது, டே டு டே லைஃப்பை லீட் பண்ணுறது அந்த பையனுக்கு கஷ்டம். அதுக்கே கூட துணைக்கு ஒரு ஆள் வேணும். ஏன்னா அந்த பையனுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு நோய், எந்திரிச்சு அவரால் நடக்கவே முடியாத ஒரு நிலைமை. சக்கரை நாற்காலியிலே தான் உட்கார்ந்துருக்கணும். இந்த சக்கரை நாற்காலியிலே உட்கார்ந்துருக்க பையனுக்கு கல்யாணம் ஒரு அவசியமா, தேவையில்லாம ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிறாங்க. அந்த பொண்ணு பணத்துக்கு ஆசைப்பட்டு இவனை கல்யாணம் பண்ணிக்குது. இவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுனால அந்த பொண்ணு வாழ்க்கையில என்ன சுகத்தை அனுபவிச்சிட போகுது? அவங்க சுகம்னு சொல்ற ஒரே ஒரு வார்த்தை அந்த கட்டில மீன் பண்றது மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. நெப்போலியனை நினைச்சு பாருங்களேன், ஊராம் புள்ளைய கஷ்டப்படுது, தான் புள்ள மாதிரி இன்னும் எத்தனையோ புள்ள இருக்கு, அடுத்தவன் புள்ளைய பார்த்து அந்த புள்ளைய கஷ்டப்படக்கூடாது, ஏன்னா நம்ம கையில காசு பணம் இருக்கு. நெப்போலியன் ஒரு அப்பா, அவரை மாதிரி ஒரு அப்பா யாருமே கிடையாது அப்படின்லாம் சொல்ல வரல. இங்க இருக்கிற புள்ளைய பத்த ஒவ்வொருத்தனுக்கும் அந்த புள்ளைய ராசாவாட்டம் பார்த்துக்கணும், புள்ள எப்படி இருந்தாலும் சரி ராசாவாட்டம் பார்த்துக்கணுன்ற எண்ணம் இருக்கு. பட் அதுக்கு ஏற்ற அளவுக்கு வசதி இங்கே இருக்கிறவங்கள்ட்ட இல்லை. அவன் அவன் வசதிக்கு தகுந்தாப்புல அவன் அவன் பிள்ளைகளை நல்லா தான் வளர்க்குறாங்க. ஒரு சில பேர் இதில் விதிவிலக்காகலாம், பட் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் அவன் அவன் பிள்ளைய அவனுக்கு, ஏன்னா அவன் அவன் புள்ள அவனுக்கு இளவரசன், அவ அப்பா அவனுக்கு ராசா ஹீரோ, எப்படி வேணா நீங்கள் எடுத்துக்கலாம்.
அதே மாதிரி தான் பிள்ளைகளை மட்டுமே கவனிக்கிற தனக்கே இவ்வளோ இருந்தால் ஊரா வீட்டு பிள்ளைகளை பார்த்து வருத்தப்படுற அவருக்கு தான் வீட்டு பிள்ளைக்கு எப்படி செய்யணுன்ற எண்ணம் அவருக்கு எப்படி இருந்திருக்கும்? எல்லா அப்பனுக்குமே எல்லா பெற்றவங்களுக்கும், அது அப்பாவாக இருக்கட்டும் அம்மாவாக இருக்கட்டும், தான் பிள்ளைய நல்ல நிலைமையில வச்சு பார்க்கணும் தான் எல்லாரும் ஆசைப்படுறாங்க. அவரும் அப்படித்தான். அவருக்கு வயசு இருபத்தாறு இருபத்தி ஏழு ஆச்சு. அந்த பெத்த பிள்ளைக்காக சொந்த ஊரை விட்டு, சொந்த நாட்டை விட்டு, சொந்த பந்தத்தை விட்டு இங்கே கிடைக்கிற மரியாதை நல்லா செட்டில் ஆகி ஒரு பெரிய சொல்ல முடியாது. இந்த நேரத்துக்கு அவர் ஒரு அமைச்சராக கூட இருக்கலாம். இங்கே இருந்திருந்தாருன்னா முக்கியமான அமைச்சராக இருந்திருக்கலாம். யாருக்கு தெரியும்? அந்த மனுஷன் அத்தனை இங்கேருந்து விட்டு விட்டு ஒட்டு மொத்தமாக குடும்பத்தை காலி பண்ணிட்டு வேற ஒரு நாட்டில் போய் செட்டில் ஆகியிருக்காரு பெத்த பிள்ளைக்காக. எத்தனை பேர் இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவாங்கன்னு தெரியாது. என்னதான் புள்ள மேல பாசமாக இருந்தாலும் பொழப்புன்னு ஒன்று இருக்கு. அது அத்தனையை விட்டு விட்டு புதுசா ஒரு விஷயத்தை, புதுசா ஒரு ஊருக்கு அங்கே போயிட்டு தன்னால வாழ முடியும். அத்தனை எதுக்காக? பெத்த பிள்ளைக்காக. அந்த பெத்த பிள்ளைய இவ்வளவு தூரம் வந்து பார்த்து பாதுகாப்பா வளர்த்து எவ்வளவு தூரம் கேர் பண்ணி வச்சிருப்பாரு. அந்த பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் நடக்க போகுதுன்னா அவ்வளவு அசால்ட்டா இன்னொரு பிள்ளைய ஏமாத்தி கொண்டாந்து விட்டுருவாருன்னு நினைக்கிறிய? இல்ல அவர் பையன் வந்து அப்படியெல்லாம் இல்லை, அவர் வந்து ஒரு நல்ல பயங்கரமான திடகாத்திரமான ஆளு அப்படின்னு சொல்லி ஏமாத்தி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ண வச்சுக்கிறாங்க. ஒரு தனிப்பட்ட மனுஷனுடைய விஷயம். எவ்வளவோ பேர் இருக்காங்க, இதே மாதிரி எவ்வளவோ பேர் இருக்காங்க. குறைபாடு நல்லா தெரிஞ்ச குறைபாடுன்னு சொல்றது வெளியில உடம்புல இருக்கிறது கிடையவே கிடையாது. இன்னொரு விஷயம் சொல்லவா, நம்மளை மாதிரி நார்மலா லீட் பண்ற ஒரு மனுஷன் இருக்கான் இல்லையா, அவனை விட வைராகியமும் அவனை விட வெறியும் அவனை விட வாழ்க்கையில முன்னுக்கு வரணுன்ற ஒரு நினப்பு உடம்புல எங்கேயாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு இருக்கான் பத்தி அவனுக்கு அதிகம், ஒரு படி அதிகம். நம்மளாம் உழைக்கிறத விட, நம்மெல்லாம் பாடுபடுறதை விட, கஷ்டப்படுறதை விட அவன் கஷ்டப்படுறது அவன் முன்னாடி நம்மளாம் ஒண்ணுமே கிடையாது. ஒரு பேச்சுக்கு கேட்குற படத்துல வர்றப்ப இதெல்லாம் பார்த்து பயங்கரமா பாராட்டுறாங்க, பூரிக்கிறாங்க. நெசத்துல இந்த மாதிரி விஷயம் நடக்கிறப்ப ஏன் உள்ளுக்குள்ள நெருகுது? ஏன் உள்ளுக்குள்ள அவங்களால அதை வந்து டைஜஸ்ட் செரிமானமே ஆக முடியல? ஏன் வாந்தி எடுக்கிறாங்க இதையெல்லாம் பார்த்துட்டு? ஒருவேளை நல்ல கையும் காலும் இருக்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ஒரு கல்யாணம் ஆகி ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு அப்புறம் ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ஹஸ்பண்டுக்கோ ஒய்ஃபுக்கோ ஏதோ ஒன்று ஆயிடுது, நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடுது. விட்டுட்டு ஓடிடலாமா? விட்டுட்டு ஓடலாம் தாராளமா. அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். அதே நேரத்தில் அவங்க சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறது அதுவும் அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். அப்போ மட்டும் அது வந்து புனிதமாகுது, இப்போ மட்டும் அது வந்து பாவமாகுதா? எதுவுமே இங்கே தியாகம் கிடையாது. நல்லா தெரிஞ்சுங்க. அவங்கவுங்க நம்மளாம் உடம்பு ரொம்ப நல்லா இருக்குன்னு நினச்சி நம்மளாம் ரொம்ப சந்தோஷமா கர்வமா திமிரா தெரியுதா? நாளைக்கு என்ன நமக்கு நடக்கும் உங்களுக்கும் சரி எனக்கும் சரி, நம்ம ரெண்டு பேருக்குமே தெரியாது, யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு இருக்கிற மாதிரியே நாளைக்கு இருப்போன்றது தெரியாது, இருப்போமான்றதே நமக்கு தெரியாது.
வெறும் இந்த லைஃப் மட்டும், அதாவது ஒரு ரூமுக்குள்ள நடக்கிற விஷயம் மட்டும் கல்யாணம் கிடையாது. அதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கிறது இருக்கு, ஒருத்தருக்கு ஒருத்தர் பழக, கடைசி வரை ஒருத்தரை ஒருத்தர் பாதுகாத்துக்கிறது இருக்கு, துணைக்கு இருக்கிறது இருக்கு, ஒரு பேச்சு துணை லைஃப் லாங் தனியாக நீங்கள் நினச்சி பாருங்க, தனியாக ஒரு கொஞ்ச நாள் இருந்து பாருங்க. அந்த பையன் ஒன்றும் ஏதோ ட்ரக் அடிக்ட் ஆகி இப்போ இந்த திருப்புறால நடந்துச்சுல்ல, அந்த மாதிரி ஊசியெல்லாம் குத்தி வரக்கூடாத நோய் வந்து அதை ஏமாற்றி கல்யாணம் பண்ணி அப்படியெல்லாம் இருந்தால் ஓகே குட். அப்போ வந்து நீங்கள் பண்ணுறது அந்த நேரத்தில் அந்த வன்மத்தை கக்குறது, வன்மம்னு சொல்ல முடியாது, அது வந்து திருட்டுத்தனம், பக்கா திருட்டுத்தனம். அந்த நேரத்தில் அதை செய்கிறது தப்பு. ஆனால் இது எதுவுமே தெரியாமல் நல்லா படித்து எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் ஒரு கம்பெனி, அவ்வளோ பெரிய ஊரில் அவ்வளோ பெரிய ஐடி கம்பெனியை ரன் பண்ணுறதும் இவர் தான். அவரால் எந்திரிச்சு நடக்க முடியாது, அவ்வளவுதான். அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் உலகத்தில் உசுரோட வாழவே கூடாதா? அப்படி பார்த்தா ஆஸ்பத்திரியெல்லாம் எதுக்கு இருக்குது? உடம்புல ஏதாச்சும் ப்ராப்ளம்னா செத்துடலாமே, ஏன் ஆஸ்பத்திரி அவ்வளோ இருக்குது? எதுக்கு அவ்வளோ தூரம் ஓடுறாங்க? ஒவ்வொருத்தருக்கும் ஏதாச்சும் ஒவ்வொரு குறைகள் இருக்க தப்பா செய்யும். ஆனால் அந்த குறைய எடுத்துக்கிட்டு பக்கத்தில் உள்ளவன் குத்தி கடை. எவ்வளோ பேர் நல்லா கல்யாணமானவன் சந்தோஷமா கடைசி வரையும் சேர்ந்து வாழ்ந்துட்டு போறான். எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, ஒருத்தனுக்கு ஒருத்தன் துரோகம் பண்ணாமல், ஒருத்தனுக்கு ஒருத்தன் கோவப்படாமல், ஒருத்தனுக்கு ஒருத்தன் விட்டு கொடுத்து எவ்வளவோ பேர் இருக்காங்க. இந்த மேரேஜில் அந்த மாதிரி எந்த விதமான ஒரு சங்கடங்களும் வராது. ஆனால் இவங்க அத்தனை பேரும் எப்படி கல்யாணம் பண்ணுவாங்க, எப்படி சந்தோஷமா இருப்பாங்க? சந்தோஷமா இருக்குன்றது என்னதுடா? உடம்புல உள்ள அந்த அந்த அர்ஜென்சியை, அந்த ஒரு இன்னும் நல்ல தெளிவாக சொன்னா அரிப்பு, அது மட்டும்தான் சந்தோஷம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா என்ன? அதை தாண்டி உலகத்துல வேற எதுவுமே இல்லையா? அது அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாதா? அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பேசுனாங்களோ, என்ன பழகுனாங்களோ, என்ன பிடிச்சிருந்துச்சோ, என்ன வேணாலும் நடக்கலாம். போய் பாருங்க, அவன் ஒண்ணுமே கண்ணு தெரியாதவன் உலகத்தை எவ்வளவு அழகா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான். நம்மளாம் நமக்கெல்லாம் எவ் கொழுப்பு வேற எதுவும் இல்லை. அந்த சூழ்நிலையில அந்த இடத்துல இருந்து பார்த்தாதான் அவனோட தேவை என்ன, இவங்க அவங்க கிட்ட பார்த்தது, அவங்க கண்ணால நம்ம எதையும் பார்க்கல. இவங்க ஒவ்வொருத்தரும் உள்ளுக்குள்ள பூந்து ஐயோ அம்மானு கடந்து அலறாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, நெப்போலியனுக்கு அந்த பையன், அது அவங்க பையனுக்கு பொண்ணை கல்யாணம் பண்றதாத்தான் அவங்க வீட்டுல நினைப்பு. ஆனா இந்த வீட்டுல இவங்க இந்த பொண்ணு இன்னொரு பொண்ணாத்தான் பார்ப்பாங்க. தனக்கு அப்புறம் தான் பிள்ளைய நல்லா பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் இருக்குமா இருக்காதா? அந்த எண்ணத்தை ஏமாத்தி கூட்டிட்டு போகல, அவங்க சம்மதத்தோட கூட்டிட்டு போறாங்க, விலைக்கு வாங்கல, அடிமையா கூட்டிட்டு போகல, லைஃப் பார்ட்னரா சேர்த்துட்டு போறாங்க. லைஃப் பார்ட்னருக்கும் பெட்ல படுக்கிறதுக்கும் என்னடா சம்பந்தம்? என்ன சம்பந்தம்? இதெல்லாம் உங்களால ஏத்துக்க முடியல. எவ்வளவு வன்மத்தை அள்ளி கொட்டுறாங்க.
இந்த மாதிரி நினப்புல உள்ளவங்க வாழ்ந்து காட்டணுன்ற ஒரு வைராக்கியத்தோடு இருக்காங்க இல்லை, அவங்கள லைஃப்ல முன் உதாரணமாக எடுத்துக்கோங்க. கண்டிப்பா நெப்போலியன் மாதிரி ஒரு அப்பா இல்லைன்னா இந்த பையன் இந்நேரத்துக்கு என்ன ஆயிருப்பான்றது தெரியாது. அதாவது வசதியா வசதியா இல்லைன்றது எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான்றது இந்த மாதிரி ஒரு சில நேரங்களில் வந்திருக்கு. திருநெல்வேலியில் ஒரு ஆஸ்பத்திரி, என் புள்ள மாதிரி எந்த பிள்ளையும் தட்டுமாறிடக்கூடாதுன்னு திருநெல்வேலியில் ரெண்டாயிரத்தி பத்தில் பத்து கோடி ரூபாய்க்கு ஆஸ்பத்திரி கிடையாது. ஊரா விட்டு பிள்ளைய அவ்வளவு தூரம் நினச்சி பார்த்து உள்ளுக்குள்ள நினப்பு இருக்கிறதுனால தானே கட்டியிருக்கா புள்ள. அவர் பிள்ளைக்கு ஒன்று இவ்வளவு சாதாரணமாக ஒரு சொத்துக்கு பணத்துக்கு காசுக்கு ஆசைப்படுற ஒரு ஆளை கொண்டு போய் அவர் தலையில கட்டி வைப்பாரு. அப்படி இருந்திருந்தா ரொம்ப அழகா லைஃப் லாங் ஒரு ஆளை வேலைக்கு எடுத்து அவங்கள வச்சிருக்கலாம். நானியும் பாங்க அதுக்கு பேர். ஆயா வேலை பார்க்கறதுக்கு அவங்க வரல, அதுக்கு தனியா இருக்கிறாங்க. ஆத்மார்த்தமா பேசி பிரச்சனைகளை பேசி மனசுக்குள்ள வலியை பேசி உள்ளதை ஷேர் பண்ணி கஷ்டமோ நஷ்டமோ சந்தோஷமோ துக்கமோ ஏதோ ஒன்று தனக்குன்னு ஒரு ஆள் இருக்கு பத்தியா, அதான் லைஃப். கவலைப்படாத, உனக்கு எவ்வளவோ எக்ஸாம்பிள்ஸ் எடுத்து சொல்லலாம். உனக்காக நான் இருக்கிறேன் அப்படின்ற ஒரு நினைப்பை உள்ளுக்குள்ள தனக்காக ஒரு ஆள், அந்த ஒரு புடிப்பு போதுமையா வாழ்க்கை நடத்தி கொண்டு போறதுக்கு. நீ படுத்தே கிடந்தாலும் ஒரு படுக்கிறது மட்டும் கல்யாணம் இல்லை, படுத்து கிடக்கும் போதும் தனக்காக ஒருத்தர் உசுறு வாழ்ந்துட்டு இருக்கான்னு நினைக்கிறான் பத்தியா, அந்த ஒரு நினப்பு போதும். அவன் லைஃப்லாம் ஹாப்பியாக சந்தோஷமா இருப்பான். அந்த மாதிரி கொஞ்சம் நினச்சி பழகு. இப்போ நினைங்க எத்தனை பேர் அந்த மாதிரி மனுஷங்களா இருக்கிறாங்கன்ட்டு. இந்த மாதிரி நினைக்கிறவன் மனுஷன். நம்ம மனுஷனா பெரிய மனுஷனா இல்லை வேற ஏதாவது ஜந்துவான்றதை நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.